Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வழக்கத்துல யூஸ் பண்ற தமிழ் சொற்களுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி எப்படி இங்கிலீஷ் மீனிங் சேஞ்ச் பண்ணலாம், இங்கிலீஷ்ல நம்ம சேஞ்ச் பண்ணலாம், ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் வேர்டிங்ஸ் தெரியும், I B you தே இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேர்டிங்ஸ் தெரியும். ஆனா அது எப்படி எனக்கு சென்டென்ஸா மேக் பண்றதுன்னு தெரியல அப்படின்றத நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பார்த்து லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடை ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கடை எத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கும்? இந்த கடை ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடை அப்படின்றதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம்? தி ஷாப். திறந்திருக்கும் அப்படின்றதுக்கு திறக்கிறது அப்படின்னா ஓப்பன். வரை அப்படின்றதுக்கு டில், வரைன்றதுக்கு டில். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது என்னது? ஒன்பது மணி. அப்போ nine o'clock, nine o'clock. The shop open till nine o'clock. The shop open till nine o'clock அப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா the shop opens till nine ஓ கிளாக்னு சொல்லலாம். இல்லைன்னா the shop, இன்னொரு விதமா எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, the shop is the shop is opened is opened till nine o'clock. The shop is opened till nine o'clock. Till nine o'clock. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விதத்துலயும் எப்படி நம்மளுக்கு இஷ்டமோ எடுத்துக்கலாம். The shop is open till nine o'clock. Shop sorry the shop opens till nine o'clock. The shop is opened till nine o'clock அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது, அந்த அறையில பத்து பேர் வர அமரலாம். அந்த ரூம்ல வந்து பத்து பேர் வரைக்கும் உட்காரலாம்ப்பா அப்படின்றத எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்து பேர் வரை அப்படின்றத எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னா up to ten, up to ten people, up to ten people, up to ten people can sit, can sit in the room, can sit in the room. Up to ten people can sit in the room. Up to ten people, பத்து பேர் வர இந்த ரூம்ல அமரலாம் அப்படின்னு சொல்றாங்களா, அமரலாம் அப்படின்றதான் can sit in the room. ஓகேங்களா? அமர முடியும் அப்படின்றதான் can sit in the room. ஓகேங்களா? நான் காப்பி குடிக்க பழகி கொண்டேன். நான் காப்பி இப்பெல்லாம் காப்பி குடிக்கவே பழகிட்டேன் அப்படின்றத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, நான் அப்படின்றதுக்கு I am, பழகிட்டேன் அப்படின்றதுக்கு used to, குடிக்க அப்படின்றதுக்கு ட்ரிங்க். என்ன பழகிருக்கோம்? Coffee. Coffee. I am used to drink coffee. I am used to drink coffee அப்படின்னா நான் காஃபி குடிக்க பழகி கொண்டேன். ஓகேங்களா? நான் நான் முன்பு காபி குடித்திருந் குடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, நான் முன்பு காப்பி குடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்பெல்லாம் இப்ப காப்பி குடிக்கிறது இல்லைன்னு அர்த்தம் அப்படிங்களா? சோ அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐ யூஸ்ட். இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்னா I am used to drink வாட்டர்னா நான் இப்ப குடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? ஐ யூஸ்ட், I am போடாம ஐ எம்னா இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை. ஓகேங்களா? கண்டினியூஸா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் வேலை அப்படின்ற மாதிரி. I used to I used to drink coffee அப்படின்னா நான் காஃபி குடிச்சுக்கிட்டு இருந்தேன், முன்னாடிலாம் நான் காஃபி குடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? I used to drink coffee இல்லைன்னா பிஃபோர்னு கூட எடுத்துக்கலாம். முன்பு அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக I used to drink coffee before அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வழியில போங்க. யாருக்காவது வழி காட்டும் போது இந்த இந்த சைடு இப்படி போலாமா அப்படின்னா ஆமா ஆமா இந்த வழியில போங்க, இது கரெக்டான வழிதான் அப்படின்னு சொல்லல. இந்த வழியில போங்க அப்படின்னு சொல்றதுக்கு கோ, போங்க அப்படின்றதுக்கு கோ, இந்த வழியில அப்படின்றதுக்கு this way, go this way. இந்த வழியில போங்க அப்படின்றதுக்கு go this way. Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதுல essay writing, letter writing, speech இது மாதிரி வீடியோஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.